எங்க ஊருக்கு அடுத்த ஊர் ஏர்வாடி. அங்க ஃபேமஸே இந்த samosa தான். அங்க உள்ள samosa மட்டும் சாப்பிடுறதுக்கு அவ்ளோ டேஸ்டியா இருக்கும். அங்க samosaன்னு சொல்ல மாட்டாங்க, சம்சான்னு சொல்லுவாங்க. வெளிய நல்லா கிரிஸ்பியா, உள்ள உள்ள மசாலாவே சாப்பிட அவ்ளோ டேஸ்டியா இருக்கும். அதே மாதிரி வீட்ல ட்ரை பண்ணி சூப்பரா வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. samosa ஷீட் ரெடி பண்றதுக்காக மைதா மாவுல உப்பு, எண்ணெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா தண்ணி ஊத்தி பிசைஞ்சு ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வேக வச்ச காய்கறிகள், இந்த மூணு காய்கறிகள் தான் இருக்கும். அதுல கண்டிப்பா காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. ஃப்ரோசன் பீஸ் சேர்த்துக்காதீங்க, அந்த டேஸ்ட் கிடைக்காது. நம்ம ஊற வச்சிருக்க மைதா மாவை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி மெல்லிசா திரட்டி கல்லுல ரெண்டு சைடும் போட்டு சூடு பண்ணிட்டு இந்த ஷேப்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சைட்ல கொஞ்சமா மைதா மாவையும் தண்ணி ஊத்தி கலக்கி மிக்ஸ் பண்ணிட்டு இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு மசாலா உள்ள போட்டுட்டு நல்லா டைட்டா எட்ஜஸ் எல்லாம் நல்லா சீல் பண்ணியிருக்கான்னு பார்த்துட்டு ரேப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சூடான எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நல்லா கிறிஸ்பியான samosa ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா என்னோட சேனல் my quick மிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.